அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் நிஜ வாழ்க்கையில் முதல் முறை இப்படி ஒன்று நடந்திருக்கு. நீங்கள் தான் அந்த குழந்தையை காப்பாற்றணும். அப்பா உன் குழந்தைப்பா ninety nine point nine no chance. Vadamadimangalam கிராமத்தில் உதாசீனப்படுத்திட்டு இருந்தேன். உண்மையிலே சொல்கிறேன், ஒன்பது வருஷம் கழிச்சு தான் சார் எங்களுக்கு ரெண்டு மகாலட்சுமி கொடுத்துருக்காரு ராகவேந்தர். சோதனை வரும்போது தான் அவர் நம்ம கண்ணுக்கு தெரிகிறாரு. என்னோடய தொழில் ரீதியாக நான் ஏகப்பட்ட நஷ்டத்துக்கு ஆளானேன். குடும்பத்தார்கிட்ட யார்ட்டையும் நான் வெளியே சொல்ல முடியல. என் தம்பியோட குழந்தைங்க இங்கே வடமாதிமங்கலம் கிராமத்தில் ஹெல்த் சென்டரில் கொண்டு போயிருந்தாங்க, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு. அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. உடனே அடுக்குமாரிக்கு அனுப்பிட்டாங்க. அடுக்குமாறு போயிட்டோம். அடுக்குமாறு போயிட்டு வெள்ளிக்கிழமைன்னு நினைக்கிறேன் அட்மிட் ஆனாங்க. சனி சனிக்கிழமை காலையில் டாக்டர் வந்து சீஃப் டாக்டர் வந்து கிட்னி, லிவர், பிரைன் இதெல்லாம் பல்ஸ் இதெல்லாம் எல்லாமே குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லிட்டாங்க. Ninety nine point nine no chance அப்படின்னு சொல்லிட்டாங்க டாக்டர். சொல்லிவிட்டு காட் கிரேஸ்ன்னு கடைசி ஒரு வார்த்தை சொன்னாருங்க. அந்த ஒரு வார்த்தை தான் என்னை ஏங்க வச்சது. நான் உடனே நேராக இருந்து ராகவேந்தர்கிட்ட தான் போ போனேன். குடும்பத்தார்கிட்ட யார்ட்டையும் நான் வெளியே சொல்ல முடியலை. வெளியே சொல்ல முடியலைனாக்கா வயதானவங்க அப்பா அம்மா எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு எதாவது பாதிப்பு ஆகிடுமான்னு என்னால் வெளியே சொல்ல முடியல, யார்கிட்டையும் சொல்ல முடியல. எனக்குள்ளே அதை வச்சுக்கிட்டு அது எல்லாத்தையும் நான் ராகவேந்தர்கிட்ட கொண்டு போய் கொட்டினேன். எவ்வளோ அழுது புரண்டு கொட்டினோ ரெண்டாவது நாளில் குழந்தைய கண் விழிக்க வச்சுட்டார். அது எப்படி காப்பாற்றினாருன்னு தெரியலைங்க. மெடிக்கல் மிராக்கல்னு சொல்லிட்டு சொல் கேள்வி சினிமாவில் அப்படி தான் பார்த்துருக்கோம். எங்கள் நிஜ வாழ்க்கையில் முத முறை இப்படி ஒன்று நடந்திருக்கு. இன்றைக்கி குழந்தை வந்து ஒரு இட்லி சாப்பிட்றாப்புல, ஒரு நாலு ஸ்டெப்பு எடுத்து கால் வச்சு நடக்கிறாப்புல. இது அதிசயம். ராகவேந்தருடைய செயல் முழுக்க முழுக்க அவர் தான். அப்பா உன் குழந்தைப்பா, நீங்கள் தான் அந்த குழந்தையை காப்பாற்றணும். உங்கள் அருளாலும் ஆசையாலும் பிறந்த குழந்தை நீங்கள் தான்ப்பா காப்பாற்றுன்னு சரணாகதி அடைஞ்சோம். குடும்பத்தோட அப்பா அம்மா, அப்பா வயதானவர், அம்மா, நானும். அதை நிறை எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றிட்டார். நாங்கள் என்ன சொன்னோமோ அதை எங்களுக்கு கொடுத்துட்டார். குழந்தை இன்றைக்கி ஆரோக்கியமாக இருக்கிறாப்புல. இன்னும் ஹாஸ்பிட்டல் விட்டு வரல, இருந்தாலும் பரவாயில்ல. ஐசியூவில் இருந்த குழந்தை இப்போ நார்மல் வார்டு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. எல்லாத்துக்கும் மேலே வந்து rayaru அருள் தான் சார். அவர் அவர் எனக்கு மட்டும் இல்லைங்க, எங்கள் குழந்தைக்கு மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் கூட அவர் தான் அருள் புரிஞ்சிட்ருக்காரு. ஒரு சில குழந்தைங்களும் பூரணமாக குணமடைஞ்சு வீடு திரும்பியிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி ஏழில் ஆரணியில் என்னுடைய நண்பர் ஒருத்தருங்க. அவர் பலமுறை என்ன, நான் கஷ்டமாக இருக்கும்போதெல்லாம் வந்துட்டு வாப்பா நம்ம ராகவேந்திரன்கிட்ட போகலாம், mantralayam போகலாம் வாப்பா அப்படின்னு கூப்பிட்டாரு. நான் அதை தட்டி கழிச்சிட்டு இருந்தேன், உதாசீனப்படுத்திட்டு இருந்தேன். உண்மையிலே சொல்கிறேன். திடீர்னு எனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அவர் நான் கூ கூட அவர் எத்தனையோ முறை கூப்பிட்டாரு, நான் போகலை. எனக்கு கஷ்டம்னு வரும்போது நான் அவரை கூப்பிட்டேன். அன்றைக்கி கூப்பிட்டேன், நான் வரலப்பா, வர முடியலப்பா, இப்போ நான் கூப்பிட்றேன் வாப்பா, என்றைக்கு போகலாம், எப்போ இப்போ போகலாமா அப்படின்னு கேட்டேன். உடனே நான் அழைச்சிட்டு போனார். அன்னையில் போயிட்டு வந்தேன். என்னுடைய பிரச்சனை வந்து என்னுடைய தொழில் ரீதியாக நான் ஏகப்பட்ட நஷ்டத்துக்கு ஆளானேன். அது எப்படி தான் போச்சுன்னு தெரில, எல்லாம் கிளியர் சார்ட் அவுட் பண்ணிட்டார். அது அது ஒரு அதிசயம். அந்த அதிசயத்தை கூட பரவாயில்லைங்க, இந்த குழந்தையோட அதிசயம் தான் மிகப்பெரிய அதிசயம். அது அந்த பொருளாதாரம் இழந்தது கூட ஒரு பிரச்சனையே தெரில, குழந்தையை காப்பாற்றி கொடுத்துருக்கிறாரு. கல்யாணம்லாம் வந்து சொந்தத்தில் தான் பண்ணி, அக்கா மக தான் பண்ணிட்டு தான் எல்லாமே எல்லாம் கரெக்டாக நடந்ததுங்க சார். ஒன்பது வருஷம் கழிச்சு தான் சார் எங்களுக்கு ரெண்டு மகாலட்சுமி கொடுத்துருக்காரு ராகவேந்தர். அதுவும் சேன் பக்கம் ராகவேந்தர் கோவிலில் போயிட்டு ஒரு பதினோரு வாரம் தீபம் போகணுன்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்தேங்க. ஏழு வாரம் போனேன். எட்டாவது வாரத்துக்குள்ளே அந்த ஒரு சுப செய்தி கிடச்சிது. மொதல் குழந்த கருவுட்டுறாங்க. இப்போ அந்த குழந்தை இப்போ எட்டு வயசு, நல்லா இருக்காங்க சார். எவ்வளோ கஷ்ட நஷ்டம் பிரச்சனைகள்லாம் வந்துட்டு அது எனக்கு தெரியாமலே அவரே அது சரி பண்ணி கொடுத்துருக்காரு. சோதனை வரும்போது தான் அவர் நம்ம கண்ணுக்கு தெரிகிறாரு. அப்போ தான் நம்ம அவர்கிட்ட நெருங்கி கிட்ட போகிறோம். நம்மளை மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு கஷ்ட நஷ்டமும் அவருக்கு தெரியும். பா ராயரே அவங்கள பார்த்துங்கப்பா. ஒரு ஆம்புலன்ஸு, நான் ரோடு ஓரம் இருக்கிறதால நிறைய ஆம்புலன்ஸ் போகுது. ராயரே அந்த அவங்கள பூரணமாக குணம் அடையணும், அவங்க குடும்பத்தார் நல்லா இருக்கணும் மனமுருகி கேட்பேன். ஒரு சிலர் யாருன்னு தெரிஞ்சாக்கா ரெண்டு மூணு நாள் கழித்து அவங்க நல்லா இருக்காங்கன்னு கேள்விப்படுறோம். மன சந்தோஷம். எனக்கு எவ்வளோ கொடுத்துருக்காருங்க அவர், அது எவ்வளோ கொடுத்துருக்காரு. நல்ல அருளுதவியும் கொடுத்துருக்காரு, பொருளுதவியும் கொடுத்துருக்காரு. யாருக்கும் கிடைக்காத மகாலட்சுமி ரெண்டு குழந்தை செல்வன்னு கொடுத்துருக்காங்க. இது மாதிரி என்ன மாதிரி யாராவது கஷ்டத்தில் யாராவது இருந்தாலும் ராயரை வணங்குங்க, அவர்கிட்ட கேளுங்க. நம்ம தகப்பன் மாதிரி அவருக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வார்.
என்ன வரும் தருவாய் பிரதிமந்திராலய வாசனே, என்ன வரும் தருவாய் பிரதிமந்திராலய வாசனே, என்னாலும் உன்னை தொட அருள்வாய் குருராஜனே. என்ன வரும் தருவாய் பிரதிமந்திராலய வாசனே, என்னாலும் உன்னை தொட அருள்வாய் குருராஜனே. என்ன வரும் தருவாய் பிரதிமந்திராலய வாசனே.